அருமையானவர்களே, உலமாக்கள் விளங்கப்படுத்துவாங்க, ரமலான் என்று சொல்றது பலவிதமான சிறப்பு பெயர்களை கொண்டு சங்கையாக சொல்லுவாங்க. ரமலானுக்கு ஷஹ்ருன் முபாரக் என்றுவாங்க, பரக்கத்தான மாதம். ஷஹ்ருன் அதீம், மகத்தான மாதம். அதே போல சொல்லுவாங்க ஷஹ்ரு ரஹ்மா, ரஹ்மத்தை அடைந்து கொள்ளக்கூடிய மாதம். ஷஹ்ரு மக்ஃபிரா, மக்ஃபிரத்துக்குரிய மாதம். ஷஹ்ரு இத்கு மினன்னார், நரக விடுதலையுடைய மாதம். ஷஹ்ருல் முவாசாத், ஒற்றுமையுடைய மாதம். ஷஹ்ரு சபர், பொறுமையுடைய மாதம். இப்படி பலவிதமான சிறப்பு பெயர்களை கொண்டு ரமலானுடைய மாதத்தை சங்கையாக பேசுவாங்க உலமாக்கள். ஏனென்றா இந்த ரமலான் என்று சொல்லக்கூடிய மாதம் ஒரு கண்ணியமான ஒரு விருந்தாளி. எங்கட வீட்டுக்கு விருந்தாளிகள் வரக்கூடிய சந்தர்ப்பத்துல ஆச்சரியமான ஒரு விருந்தாளி தான் ரமலான். விருந்தாளிகள் வீட்டுக்கு வரக்கூடிய சந்தர்ப்பத்துல எங்கட கையால் ஒரு செலவு ஒன்று போகும். அந்த விருந்தாளிகளை கவனிக்கணும், பிள்ளைகளை கவனிக்கணும், அதே போல அவங்களுக்கு தேவையான சாப்பாடு ஏற்பாடுகள் செய்யணும், மத்த மத்த எல்லா விஷயங்களையும் பார்க்கணுமே. ஆனா ரமலான் எப்படி ஒரு ஆச்சரியமான விருந்தாளி என்றா, நாங்க வீட்டுல எந்த நிலைமையில ஈந்தாலும் ரமலான் எங்களை வந்து அடையும், அதுல சந்தேகம் கிடையாது. எதை சாப்பிட்டாலும் ரமலானுடைய நோன்பு அது கபூலியத். சாப்பிடுறதுக்கு தர்த்தீப் நிபந்தனை ஒன்று கிடையாது. அதே போல ரமலான் எங்களை விட்டு பிரியக்கூடிய சந்தர்ப்பத்துல எங்கட விருந்தாளிகள் எங்களுக்கு ஒரு பரிச, ஒரு கிஃப்டை தந்துட்டு போவாங்களோ இல்லையோ, ஆனா ரமலான் போகக்கூடிய நேரம் எங்களுக்கு அலாதியான ரெட்டிப்பு நன்மைகளை தாரது மட்டும் இல்லாம எங்கட பாவங்களையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு போய்த்துடும். அதுதான் உலமாக்கள் சொல்லுவாங்க, ஆச்சரியமான ஒரு விருந்தாளி தான் ரமலான். ஆச்சரியம், சரியான ஆச்சரியம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இதுக்கு தான் ரமலான் என்று ஏன் பேர் வச்சு? அல்லாஹு தஆலா ரமலான் என்ற மாதத்துக்கு ரமதா என்ற வார்த்தையிலே இந்த பேர் எரிச்சி நாசமாக்கக்கூடியது, எரிச்சி சாம்பலாக்கக்கூடியது. இந்த ரமலான் என்ற அர்த்தம் வந்து அதுதான். ரமலான் என்றா எரிச்சி சாம்பலாக்கக்கூடிய மாதம், அழிச்சு நாசமாக்குற மாதம். எதை? மனிதர்களுடைய பாவங்கள், மனிதன் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பாவங்களையும் எரிக்கக்கூடிய ஒரு மாதம் தான் ரமலான். அந்த மாதத்துல தான் நாங்களும் நீங்களும் காலடி எடுத்து வைத்திருக்கோம்.